அமேசான் காட்டின் முக்கிய நதி அமேசான் ஆறு. இது உலகின் இரண்டாவது நீளமான ஆறு. இந்த நதி பிரேசில், பெரு, பொலிவியா, கொலம்பியா மற்றும் ஈக்வடார் ஆகிய நாடுகளின் வழியாக பாய்கிறது. அமேசான் நதி சுமார் பதினொன்று மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது என்று நம்பப்படுகிறது. அமேசான் காட்டில் ஆயிரக்கணக்கான ஆறுகள் உள்ளன. அவற்றில் சில பெரியவை. இந்த ஆறுகள் இப்பகுதியின் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அமேசான் ஆற்றில் பாயும் முக்கிய ஆறுகள் மற்றும் அவற்றின் நீளம் குறித்த விவரங்கள் பின்வருமாறு. அமேசான் ஆறு சுமார் ஆறாயிரத்து நானூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மேலும் இந்த ஆறு இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு முக்கியமான போக்குவரத்து பாதையாகவும் உள்ளது. மடைரா ஆறு சுமார் மூவாயிரத்து முன்னூற்று எண்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இங்குள்ள வீடுகள் அனைத்தும் ஆற்றின் அருகே நெருக்கமாக அமைந்துள்ளன. இங்குள்ள மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகிறார்கள். இந்த கிராமம் பார்ப்பதற்கு அழகாக உள்ளது. அமேசான் ஆற்றில் பல வகையான மீன்கள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ்கின்றன. அமேசான் ஆறு உலகின் மிக நீளமான நதிகளில் ஒன்றாகும். புருஸ் ஆறு சுமார் மூவாயிரத்து இருநூற்று பதினொன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மேலும் இந்த ஆறுகள் இப்பகுதி மக்களுக்கு போக்குவரத்து மற்றும் மீன்பிடி ஆதாரமாக உள்ளன. இது தென் அமெரிக்காவில் பாய்கிறது மற்றும் பல அரிய உயிரினங்களுக்கு வாழ்விடமாக உள்ளது. அமேசான் ஆற்றின் முக்கியத்துவம் என்னவென்றால் இது உலகின் மிகப்பெரிய மழைக்காடுகளுக்கு நீர்ப்பாசனத்தை வழங்குகிறது. ஜபுரா ஆறு சுமார் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினாறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நெக்ரோ ஆறு சுமார் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது.
அது அமேசான் ஆற்றில் அதிவேகமாக செல்லும் படகு. இது ஆற்றின் அழகையும் வேகத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. நீங்கள் பார்ப்பது அமேசான் நதி மற்றும் அதைச் சுற்றியுள்ள மழைக்காடுகள். இது உலகின் மிகப்பெரிய மழைக்காடு. இது நம்ப முடியாத அளவிற்கு அடர்த்தியான தாவரங்கள் மற்றும் பல்வேறு வகையான விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கு பெயர் பெற்றது. இது உலகின் உயிர்வாயுவில் இருபது விழுக்காடு உற்பத்தி செய்கிறது. அழகிய நீரோடை. இது அமேசான் காட்டின் நடுவே அமைந்துள்ளது. இந்த இடம் அடர்ந்த மரங்கள் மற்றும் செடிகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த அமைதியான சூழல் பலவிதமான தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு வாழ்விடமாக உள்ளது. சிறிய நீர்வீழ்ச்சி. இது மிகவும் அழகாக உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி அமேசான் காட்டின் அழகிய நிலப்பரப்பின் ஒரு பகுதியாகும். இந்த இடம் பலவிதமான தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு தாயகமாக உள்ளது. இது அமேசான் மழைக்காட்டின் அழகிய பறவை காட்சி. அடர்ந்த மரங்கள் மற்றும் வளைந்து நெளிந்து செல்லும் நதியை கொண்டுள்ளது. இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது.
இது அமேசான் ஆற்றில் உள்ள ஒரு தீவு. இந்த தீவு முழுவதும் மரங்கள் மற்றும் செடிகளால் சூழப்பட்டு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது. இது அமேசான் ஆற்றில் சூரியன் மறையும் காட்சி. இந்த ஆறு உலகின் இரண்டாவது மிக நீளமான ஆறு. இது பிரேசில், பெரு, பொலிவியா, கொலம்பியா மற்றும் ஈக்வடார் ஆகிய நாடுகளின் வழியாக பாய்கிறது. அமேசான் காட்டை பற்றி வேறு ஏதேனும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?